laddu பரிதாபங்கள் அப்படின்னு இப்ப gopi sudhakar இவங்க ரெண்டு பேரும் போட்ட வீடியோவை கண்டிச்சு மதுவந்தி அவங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க.
எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
இவ்வளோ பெரிய சாமி குத்தம் நடந்திருக்கு. Is it a simple thing?
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
laddu பரிதாபங்கள்னு அதை பார்த்துக்கிட்டு அந்த வீடியோவை வைரல் ஆக்குறீங்க. இந்துக்களுக்கு எங்க போச்சு அறிவுன்னு தான் எனக்கும் புரியல.
ஏன்டா நீ மாவோயிஸ்டா? தலைவரே நேனே குச்சி நக்கியா இயக்கம் இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
என்னை விட பைத்தியம் இந்த உலகத்துல வேற யாராலையும் இருக்க முடியாது.
நீயே ஒரு மென்டல் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட. பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
என்னை விட பைத்தியம் இந்த உலகத்துல வேற யாராலையும் இருக்க முடியாது.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
எந்த அளவுக்கு இந்த விஷயம் பக்தர்களை பாதிச்சிருக்கு, எந்த அளவுக்கு ஹிந்து ஃபெய்த், ஹிந்து சென்டிமெண்ட்டை நோகடிச்சிருக்கு.
ஆதாரம் இருந்தா சொல்ல சொல்லுங்க.
முடிச்சிடலாம்.
This is the question of the faith of millions of Hindus across the globe. Tirupati Venkateshwara Perumal is the Kali Yuga Kadavul for every single Hindu born on this earth.
Kantha மொட்டத்தலையா, நீ வா நீ வா.
என்ன மாமி போடும்போதே சொன்னோம், நாமத்தை கண்ணில் மறைக்கிற மாதிரி போடாதேல்டா, கொஞ்சம் நகர்த்தி போடுங்க மச்சான், எனக்கு கண்ணு தெரியாதுன்ட்டு. பெருமாள் அந்த கொழுப்பை கலக்கிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு இப்ப ட்ரோல் பண்றவெல்லாம் பிடிச்சி கத்தின்னு இருக்கேன். இந்த கலியுக பெருமாள் அதெல்லாம் கேட்க மாட்டாரா? அதெல்லாம் கண்ணு தெரியாதா? எவன் கலந்தாலும் அவனும் தி ஹிந்துஸ் தானே அந்த லட்டு பிடிக்கிறவா, கிறிஸ்டின் முஸ்லீம் யாருன்னா இருக்கிறா? உங்க ஆளுங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு மற்றவன் மேல கோவப்பட்ட என்ன மாதிரி பண்றது? அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சனாதன தர்மம் சனாதன தர்மம் பண்றேல பேசுறே, உண்மையாலே சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவங்களா இருந்தா புருஷன் போனப்பவே மொட்டை அடிச்சு மூளையில உட்கார வச்சிருந்துருக்கணும். எதுக்கு கேமரா வடியில அந்த மூஞ்ச காட்டிட்டு இருக்கேன்? என்ன மாமி நீங்க கொஞ்சம் கூட நியாயமே இல்லை நீங்களாம் பண்றது.
லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க, பன்றி கொழுப்பு கலந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை கிளப்பி விட்டுட்டோம். அந்த பொய்க்கு எதிராக மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கவில்லையே அப்படின்ற வைத்தெரிச்சலில் மதுவந்தி கதறி இருக்கிறார்.
எப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சு கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
இந்தாங்க மாமி, கோச்சுக்காதீங்க, தொடச்சுக்கோங்க, இந்தாங்க.
தேவநாதன் கோவில் கருவறைக்குள் பாலியல் லீலைகளை நடத்திய போது நெஞ்சு புண்படல.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
KT Raghavan வந்து பூஜை அறையில் பொழுது நெஞ்சு புண்படல.
சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
சங்கரராமன் என்கின்ற பார்ப்பானை கொல்ல சங்கராச்சாரி ஆள் அனுப்பிய போது இவர்களுக்கு நெஞ்சு புண்படல.
அப்ப எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இது என்ன நெஞ்சா இல்ல நெஞ்சா இல்ல
சொன்னியா சொன்னியா?
நான் சொல்றது கொஞ்சம் ஏய் Hasini, Hasini please listen to me.
கிட்ட பேசாத.
Hasini Hasini ஒரு நிமிஷம்.
சொல்லு.
நான்
சாரி சொல்லு, சாரி சொல்லு, 1000 தடவை சாரி சொல்லு.
நெஞ்சா இல்ல இதுக்கு மேலயும் நெஞ்சு புண்பட்டுருச்சு, அங்க புண்பட்டுருச்சு, இங்க புண்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா தூக்குல தொங்கிருங்க.
அது முடியாது.
பாருங்க, வயிற்று பசிக்காக ஒரு ஆள் தலைகீழ தொங்குறாரு. இது மாயம் இல்ல, மந்திரம் இல்ல. வாங்க வாங்க, பாருங்க பாருங்க, காசு பாருங்க.
அது ஏங்க பிராமின்னா நான் வெக்கப்படணுமா? ஏன் நான் வெக்கப்படணும்?
இல்ல, கண்டிப்பா வெக்கப்படுங்க.
உண்மை. அது மட்டும் இல்லாம பாஜகவை சார்ந்த amar prasad retty அவர் வந்து gopi sudhakar இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆந்திரா டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருக்கிறார்.
ஓ, நீ அப்படி வரியா
அப்படின்னு சொல்லி எரிமலையா வெடிச்சிருக்கிறாங்க மதுவந்தி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதுவந்தி எரிமலையா வெடிச்சிருக்காங்களா? அந்த வீடியோ பார்த்தேன். அது எரிமலையா வெடிக்கல, வைத்தறிச்சல். அது வைத்தறிச்சல்ல வெடிச்சிருக்கிறாங்க.
அட போகடா கொய்யாக்கோ.
என்ன சவுண்டு? ஏதோ டயர் கியர் வெடிச்சிருச்சா?
டயர்லாம் ஒண்ணும் வெடிக்கல, டேங்க் வெடிச்சிருச்சு.
இது பெட்ரோல் டேங்கா?
பெட்ரோல் டேங்க் இல்லையா, யூரின் டேங்க்.
அவங்கதான் பெரிய மூளை வலிமை ஜாஸ்தி உள்ளவா.
பிராமணர்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி.
அந்த மூளை வலிமை ஜாஸ்தி உள்ளவாவுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கணும்.
நீங்க எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா அறிவு சிதறாம இருக்கும். இது காட்டு மிராண்டி தானே எப்ப உங்களுக்கு புரிய போகுது? மதத்தால ஒருத்தர் பெரிய மனுஷன் ஆக முடியாது, மனசால மட்டும் தான் ஒருத்தர் பெரிய மனுஷன் ஆக முடியும்.
அந்த செய்தி ஏதாவது பார்த்தா தானே அந்த அறிவு இருக்கும். அதாவது இந்த லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ கலக்கப்படவில்லை அப்படின்றதான் இப்ப வர்ற டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்ற தகவல்.
ரெண்டுல ஒண்ணு பாத்துறான்.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீய மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
அதுக்காக உன்னை சும்மா விட சொல்றியா? எதுக்கு சும்மா விட? எதுக்கு சும்மா விடுங்கிற? எதுக்கு இப்ப கத்துற நீ? இல்லண்ணே, செருப்பு, தொடப்பக்கட்டை, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தோணுது.
இது போக நேத்து வயர்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்குது. அந்த ஆர்டிகல் மிக தெளிவாக இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி பொய்யானது அப்படின்றத அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க.
என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணு.
ஒரு மிகப்பெரிய அளவில் கலவரத்தை தூண்டி ஒரு இந்துத்துவ அஜெண்டாவை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு பாஜகவினராலும், அங்க பவர் ஸ்டார் இங்க கோயில்ல போய் கழுவுறது என்ன, துடைக்கிறது என்ன, அப்ப முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஆயிருச்சு இந்த லட்டு விவகாரம்.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண நட கூட நடக்க முடியாது போல் இருக்கே.
தமிழ்நாட்டுல பவர் ஸ்டார் வந்து சீனிவாசன், அவர் ஒரு காமெடி. ஆனா அங்க இருக்கிற பவர் ஸ்டார் அவர் இப்ப காமெடி ஆயிட்டு இருக்கிறாரு.
ஏ மொக்க அம்மனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல.
gopi sudhakar இந்த வீடியோல என்ன பிரச்சனை இருக்குது? இந்த வீடியோல ஒரு இடத்துல அவங்களே மிக தெளிவா கேள்வி எழுப்புறாங்க. லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட அந்த நெய்யில் மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதா அப்படின்றதே ஒரு சந்தேகம் தான் அப்படின்ற அந்த ஃபேக்டை அதுல முன் வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த விஷயம் இவங்களுக்கு வந்து மனதை புண்படுத்தி விட்டது அப்படின்றாங்க.
எங்க திரும்ப கெட்டு போயிருன்னு 11 நாள் தியானம் இருக்க போறீங்களா? ஏய், இது வரைக்கும் கூட டவுட் வரலடா. ஆனா நீங்க இதெல்லாம் பண்றப்ப பாக்குறப்ப தான் உண்மையிலே கலந்தாங்களா இல்ல கலந்த மாதிரி ஆக்ஷன் போடுறாங்களா டவுட் வருது.
ஒரு கேலி பொருளாக இதை பார்த்து சிரிக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திராவிலேயே இந்த லட்டு பிரச்சனைன்றது ஒரு காமெடி பிரச்சனை தான்.
டேய், லட்டுல மாட்டு கொழுப்ப கலந்ததை வச்சு காமெடியா பண்ற?
எது நானா?
உன் ஸ்டேட்ல தான்டா நடந்திருக்கு. தப்பு பண்ணவங்களை கைது பண்ணி உள்ள வைடா பாப்போம். கைதாவது மயிராவது. நானே பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்டு 11 நாள் விரதம் இருந்து அப்புறம் உன்னை போட்டு பொழக்க போறேன்டா.
எவனோ பண்ணதுக்கு நீ ஏன்டா விரதம் இருக்க?
டேய் தற்குறி, சனாதன பிரச்சனைய நாட்டு பிரச்சனையா மாத்த பாக்குறியா?
எது இது நாட்டு பிரச்சனையா?
டேய், மாட்டு கொழுப்ப கலந்த வரைக்கும் தான்டா இது ஸ்டேட் பிரச்சனை. எப்போ நீ பேச ஆரம்பிச்சியோ அப்பவே இது பேன் இண்டியா பிரச்சனை ஆயிடுச்சு. மோதி பார்க்கலாமா?
என் தெலுங்கு மார்க்கெட்டிங்கவே காலி பண்ணிடுவான் போல இருக்கே. பேசாம மன்னிப்பை கேட்டுற வேண்டியதுதான். மன்னிச்சிருங்க பரட்ட பவன் கல்யாணு.
நடிகர் கார்த்திகிட்ட லட்டு வேணுமா, லட்டை பத்தி கருத்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க அந்த ஆங்கர் அந்த நிகழ்ச்சியில. அந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் கார்த்தி சிரிப்பதற்கு முன்னாடியே அந்த அரங்கத்தில் இருந்த ஒட்டுமொத்தமானவங்களும் சிரிச்சுட்டாங்க.
ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
அப்ப சிரிச்சதுல இருந்து என்ன தெரியுது? ஏண்டா இது இவ்வளவு பெரிய, இது ஒரு காமெடியான பிரச்சனை, இதுக்கு இவ்வளவு பெரிய சீனா அப்படின்றதான் ஆந்திராவிலேயே அது ஒரு யதார்த்தமா இருக்குது.
பிராமணன்னா வெக்கப்படணுமான்னு கேக்குறாங்க. அப்படி எதனா அவசியம் இருக்கா?
இல்ல, கண்டிப்பா வெக்கப்படுங்க. பாப்பான்னா கட்டாயம் வெக்கப்படணும். பிராமணன் அப்படின்னு சொல்லுவதே ஒரு மானங்கெட்ட வார்த்தை.
வெக்கங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
நம்முடைய amar prasad retty, அண்ணாமலையினுடைய லெஃப்ட் ரைட்டு சென்டர் அப்படின்னு எல்லா விதமாகவும் இருந்த தமிழ்நாட்டினுடைய ஸ்போர்ட்ஸ், அதனுடைய ஏன்னா மோடி பேர்ல கபடி போட்டியெல்லாம் நடத்தினாரு, அதுல பல கோடி ஊழல் நடந்துருச்சு அப்படின்லாம் குற்றச்சாட்டு அவர் மீது அந்த காலகட்டத்தில் வைக்கப்பட்டது.
பொறுக்கி பய பொறுக்கி, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா. நீ என்ன பட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா. சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது உன்னைய.
அந்த amar prasad retty ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். யாருக்கு அப்படின்னா ஆந்திராவினுடைய டிஜிபிக்கு.
ஒரே உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்துருந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு. நன்றி, வணக்கம்.
நம்ம அந்த கடிதத்தை பார்க்கலாம். இந்துக்களுடைய மனதை, இந்துக்களுடைய நம்பிக்கையை புண்படுத்தினார்கள் என்பது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு குற்றச்சாட்டு, ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவையும் Pawan Kalyan power star deputy CM அவர்களையும் அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், அவங்கள டார்கெட் பண்ணி அவங்க ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
அன்பரே, அன்றைக்கு கதையை தவறாக எழுதிவிட்டேன், இன்றைக்கு திரைக்கதையை திருத்தி எழுதிவிட்டேன்.
ஓ, வேண்டாங்க, வேண்டாங்க, விட்டுருங்க, விட்டுருங்க, வேண்டாங்க, வேண்டாங்க.
ஐயோ, நான் முகம் முடிச்சிட்டு இல்லைங்க, அன்னைக்கு உதவாங்களே அதே தாங்க.
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க.
இந்த நாட்டில் குறிப்பாக இந்து மக்களிடம் அமைதி ஏற்படுவதற்கு, அமைதி நிலவுவதற்கு ஆந்திரா போலீஸ் உடனடியாக தலையிட வேண்டும். இல்லை என்றால் இங்கு வன்முறை, அதாவது மத ரீதியிலாக பெரிய பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அதான் தூள் பண்ணிட்டோம் இல்ல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா? நல்லா மாட்டிக்கிட்டோம்.
மாட்டிக்கிட்டோம், என்ன சொல்றேன்?
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
உங்களை எரிச்சல் ஊட்டும்படியோ வெறுப்பேற்றும்படியோ உங்கள் மனது புண்படும்படியோ நான் நடந்திருந்தால் இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் நினைக்காதடா.
நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படித்தான் ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட தனியா கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க. தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
யோ, ஆனாலும் உங்களுக்கு ஊர்ல இல்லையா?